பட்ஜெட் உரை கூட மிகப்பெரிய பாராட்டுக்களை பெற்றிருக்கக்கூடிய அளவிற்கு உரையாற்றி இருக்கக்கூடிய தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் பேசும் பொழுது குறிப்பிட்டு சொன்னார்கள், தலைவர் கலைஞர் அவர்கள் எந்த அளவிற்கு மாற்றுத்திறனாளிகள் மீது, இந்த சமூகத்தின் விளிம்பு நிலையிலே இருக்கக்கூடிய மக்களின் மீது அன்பு கொண்டிருந்தவர் என்று. நான் அவர் சொன்னதோடு ஒன்றை இணைத்து சொல்ல விரும்புகிறேன். பொதுவாக ஒரு அரசியல் கட்சி என்பது வாக்கு வங்கி நோக்கித்தான் தன்னுடைய அரசியலை, தன்னுடைய திட்டங்களை, தன்னுடைய செயல் திட்டங்களை முன்வைக்கும். ஆனால் தலைவர் கலைஞர் அவர்களுடைய பெரும்பாலான திட்டங்கள் அந்த அரசியல் நோக்கு மட்டுமே கொண்டது இல்லை. இந்த சமூகத்திலே பெரிய வாக்கு வங்கியாக இல்லாத மாற்றுத்திறனாளிகளாக இருக்கட்டும், மூன்றாம் பாலினம் என்று சொல்லக்கூடிய அந்த சகோதர சகோதரிகளாக இருக்கட்டும், அவர்களையும் இந்த சமூகம் உள்ளடக்கியதாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு ஏதோ தான் ஒரு ஆட்சி கட்டிலே அமர்ந்து கொண்டு அங்கிருந்து அவர்களுக்கு ஒரு கொடையாளியாக அங்கே நான் அவர்களுக்கு உதவிகள் செய்வேன் என்ற அந்த எண்ணம் கூட இல்லாமல் தன்னுடைய கையிலேயே அந்த துறையை வைத்துக்கொண்டு அவர்களுக்கு உதவிகள் செய்வதை தாண்டி உரிமைகளை தந்த முதலமைச்சர் தான் நம்முடைய முதலமைச்சர் தலைவர் கலைஞர் அவர்கள். அவருடைய வழியிலே இன்று நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எல்லா வகையிலும் தலைவர் கலைஞர் அவர்களின் ஆட்சியின் நீட்சியாக இந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் என்ற அந்த பெருமைக்குரிய திராவிட நாயகன் தான் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். தலைவர் கலைஞர் அவர்கள் எந்த காலகட்டத்திலும் ஒரு துளி அளவு கூட தமிழ் மொழியையோ தமிழ்நாட்டின் உரிமைகளையோ எந்த காலகட்டத்திலும் விட்டு கொடுக்காத ஒரு தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அதே வழியிலே இன்று நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் தன்னுடைய பிறந்த நாள் செய்தியாக கூட இன்று நம்முடைய மொழி உரிமைக்காக, மாநில உரிமைக்காக தன் பிறந்த நாள் செய்தியை கூட அதை நோக்கித்தான் முன்வைத்திருக்கிறார்கள்.
ஒன்றே ஒன்றை நாம் இங்கே கவனிக்க வேண்டும். எத்தனையோ எதிர்க்கட்சிகள் இந்த நாட்டிலே இருக்கிறது. எத்தனையோ தலைவர்கள் ஒன்றியத்திலே ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பிஜேபியை நோக்கி எதிர்கருத்துக்களை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகமோ அண்ணன் தளபதி அவர்களோ ஒரு கருத்தை எடுத்து வைக்கும் பொழுது பிஜேபி மொத்தமாக பதறுகிறது என்பதை நாம் தெள்ள தெளிவாக பார்க்க முடியும். தமிழ்நாடு மட்டும் அல்ல, இங்கே வந்த உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் வரை அந்த பதட்டத்தை நாம் தெள்ள தெளிவாக பார்க்க முடிகிறது. இது தேர்தலுக்காக அவர்கள் செய்யக்கூடிய மொழியை பற்றி பேசினாலோ மாநில உரிமைகளை பற்றி பேசினாலோ தேர்தலுக்காக அவர்கள் முன்னெடுத்து வைக்கக்கூடிய பிரச்சாரம், தேர்தலுக்காக இதையெல்லாம் பேசுகிறார்கள் என்ற தொனியிலே அவர்கள் பேசுகிறார்கள். நான் ஒன்றே ஒன்றை கேட்க விரும்புகிறேன். தேசிய தேர்தல்கள், இந்த நாட்டிற்கான தேர்தல் நடந்து முடிஞ்சிருச்சு. ஆட்சி பாஜக கையிலே இன்னைக்கு இந்த நாட்டின் ஆட்சி, ஒன்றியத்தின் ஆட்சி இருக்கிறது. வரக்கூடிய தேர்தல் தமிழ்நாட்டு சட்டமன்றத்திற்கான தேர்தல். நான் கேட்கிறேன், நாடு முழுவதற்கும் நீங்கள் வெற்றி பெற்றீர்கள், நான் மறுப்பதற்கில்லை. ஆட்சி கட்டிலே இன்று பிஜேபி தான் இருக்கிறது, யாரும் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனா தமிழ்நாட்டுல எத்தனை இடங்கள்ல வெற்றி பெற்றீர்கள்? மாணவர்கள் இருக்காங்க, மகளிர் அணி சகோதரிகள் இருக்காங்க, எத்தனை இடத்துல வெற்றி பெற்றார்கள் இல்லையா? தேசியத்திற்கு தான், இந்த நாட்டிற்கு தேச நாடு முழுவதும் நடந்த தேர்தலிலேயே தமிழ்நாட்டுல நீங்க ஒரு இடத்தில் கூட வெற்றி பெற முடியவில்லை. வரக்கூடியது நாடாளுமன்ற தேர்தல். இதுல நீங்க எங்களுக்கு பொருட்டே இல்லை இல்லையா? உங்களை எதிர்த்து நாங்க அரசியல் செய்ய வேண்டிய அவசியமும் கிடையாது. தலைவர் கலைஞருடைய மகன் தளபதி, அவரிடம் அரசியல் கற்றுக்கொண்டு வந்தவர். இல்லாத எதிரியை தேடி பிடிச்சு அங்க கொண்டு போய் உட்கார வச்சு இந்த மேடையில ஏத்தி அவங்கள சுத்தி அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. இங்கே தேர்தல் நேரத்திலே பேச வேண்டிய கருத்துக்கள் என்ன, தேர்தலுக்காக எதை முன்னெடுக்க வேண்டும், தேர்தலில் எங்களுக்கு யார் எதிரி என்பது எங்களுக்கு தெளிவாக தெரியும்.
ஆனா இன்னைக்கு முதலமைச்சர் அவர்களுக்கு தேர்தலிலே யார் எதிரிங்கிறத தெரியவே இல்லை. ஒரு மேடையில நின்று பார்த்தா அவருக்கு எதிரிகள் இருக்காங்களா இல்லையானே தெரிய முடியாத அளவிற்கு இன்று ஒரு களம் உருவாகி இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே இல்லாத பிஜேபியை எதிரியாக நினைத்து கொண்டு தகவமைத்து அவர்களுக்கு நாங்க ஒரு அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் கேட்பது எங்களுடைய மாணவர்களுக்கான, எங்களுடைய தமிழ்நாட்டிற்கான உரிமைகளை. நம்முடைய முதலமைச்சர் கையில் எடுத்திருப்பது இந்த மொழியை, இந்த இனத்தை காப்பாற்றுவதற்கான உறுதிமொழி. இது ரெண்டையும் அவங்க தெளிவா புரிந்து கொள்ள வேண்டும். அரசியலுக்காக நாங்க செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அரசியல் களத்திலே தமிழ்நாட்டில் நீங்கள் இல்லவே இல்லை. கேக்குறாங்க, எதுக்காக இப்ப திடீர்னு மும்மொழி கொள்கையை ஹிந்தி படிக்க முடியாது அப்படிங்கிற முழக்கத்தை முன்வைக்கிறீர்கள்? எங்க மாணவர்கள் இருக்காங்க, அவங்க தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக சொல்லுகிறேன், இங்கே இருக்கக்கூடிய சகோதரிகள் தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் எடுக்கவில்லை இந்த மும்மொழி கொள்கையை. இன்னைக்கு திடீர்னு பேசுறது முதலமைச்சர் இதை பத்தி பேசணும்னு முடிவெடுத்து பேசவில்லை. எங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதியை தராமல் ஒன்றிய அரசாங்கம் தன் கையிலே வைத்துக்கொண்டு நீங்க இந்த புதிய கல்விக் கொள்கையில கையெழுத்து போட்டு ஏற்றுக்கொண்டால்தான் நான் உங்களுக்கு தர வேண்டிய நிதியை தருவேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அது மிரட்டலா இல்லையா? அந்த மிரட்டலை மானமும் மரியாதையும் சுயமரியாதையும் இருக்கக்கூடிய எந்த தமிழனோ தமிழச்சியோ ஏற்றுக்கொள்ள முடியுமா? அதைத்தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செய்கிறார்கள். ஏன்னா என்னுடைய பிள்ளைகள், என் நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் எந்த மொழியை படிக்க வேண்டும் என்பதை நீ நிர்ணயம் செய்யாதே. எத்தனை மொழியை படிக்கணும்னு நீ நிர்ணயம் செய்யாதே. ஹிந்தி படி, ஹிந்தி படிச்சா நல்லது, ஹிந்தி படிக்க விட மாட்டீங்க. நான் கேட்கிறேன், இங்க சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க, இவங்க எல்லாம் எத்தனை பேருக்கு ஹிந்தி தெரியும்? எனக்கு தெரிஞ்ச யாருக்கும் தெரியாது. ஆனா சட்டமன்ற நாடாளுமன்றத்திலே டெல்லியிலே போய் பேசுகிறோம், அங்கே இருக்கக்கூடியவர்களோடு பழகுகிறோம்.
ஆனால் ஹிந்தி படித்து எங்களுக்கு தெரியாததுனால் எங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை. அதை தாண்டி இங்க இருக்கக்கூடிய பிள்ளைகள், அமைச்சர் அவர்கள் அருகிலே அமர்ந்திருந்த போது அவர் பெருமையோடு சொன்னார், என்னுடைய பிள்ளை இன்னைக்கு லண்டன்ல போய் எல்எல்பி ஒரு ஆண்டு படிப்பிற்காக, பட்ட படிப்பிற்காக போயிருக்கிறார் என்று. ஹிந்தி தெரியாம தான் போயிருக்காங்க. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மரியாதைக்குரிய திரு பாலகிருஷ்ணன் அவர்களை செம்மொழிக்காக அந்த உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தின் தலைவராக நியமித்திருக்கிறார்கள். அவர் இதற்கு முன்னால் ஒரிசாவில் அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கத்தின் ஆலோசகராக பணியாற்றி இருக்கிறார். அதற்கு முன்னால் தேர்தல் கமிஷனராக பல இடங்களிலே பணியாற்றி இருக்கிறார். அவருக்கு சுத்தமா ஹிந்தி தெரியாது. என்ன நஷ்டம்? இன்னைக்கு தமிழர்கள் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய நாடுகளிலே மிகப்பெரிய இடங்களிலே நிலைகளிலே நின்று பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். மருத்துவர்களாக, பொறியாளர்களாக எத்தனையோ பணிகளை அவர்கள் மிகச் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இவங்கள எத்தனை பேருக்கு ஹிந்தி தெரியும்? அதனால ஹிந்தி படித்து யாருக்கும் எந்த புதிய லாபமும் கிடைக்கவில்லை. வேணும்னா தேவைப்படும் பொழுது படித்துக் கொள்வார்கள். நிறைய பிள்ளைங்க கொரியன் டிராமா பார்க்கணும்னு கூட கொரியன் மொழி படிக்கிறது, படிச்சு முடிச்சுட்டு இல்லையா? அதனால இது ஒரு மொழியை கற்றுக்கொள்வது என்பது ஒவ்வொருவரும் தனிப்பட்ட முறையிலே முடிவு செய்து தேர்ந்து செய் தேர்ந்தெடுத்து நான் மூணாவது மொழி படிக்கணுமா, நாலாவது மொழி படிக்கணுமா, பத்து மொழி படிக்கணுமா என்று அவரவர் முடிவு செய்ய வேண்டிய ஒன்று. நீ மூணு மொழி படிக்கணும், மூணு மொழி படிச்சாதான், அதுல ஹிந்தி படிச்சாதான் ஒரு பெருமை இருக்கும், அதுதான் எம்பவர்மெண்ட் என்று வந்து திணிக்கும் பொழுது அதைத்தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நீ படிக்கலைன்னா மூணு மொழி என்ற அந்த கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் நாங்கள் உங்களுக்கு தர வேண்டிய நியாயமான பணத்தை தரமாட்டோம் என்று சொல்லும் பொழுதுதான் முதலமைச்சர் அவர்கள் கொதித்தெழுகிறார்கள். அதே போல தொகுதி மறுசீரமைப்பு இப்ப நடக்கவே இல்லையே, ஏன் பேசுறீங்க அப்படின்னு பதறாங்க பிஜேபியில.
நடந்து முடிந்த பிறகு இதை பத்தி பேச முடியுமா? முடிஞ்சிருச்சுன்னுவீங்க, இவ்வளவு நாள் எங்க போனீங்கன்னுவீங்க. ஆனா அந்த சீரமைப்பு நடைபெறும் என்பதை சமீபத்திலே பேசிய அமித்ஷா அவர்கள் கூட மறுக்கவில்லை. அதுக்கு முன்னாடி நாடாளுமன்றத்திலே எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு அது நடைபெறும் என்று தெள்ள தெளிவாக பதில் சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் விமென்ஸ் பில், மகளிர் மசோதா கொண்டு வரப்பட்ட போது அந்த மசோதாவிலே இந்த மறுசீரமைப்பு நடந்த பிறகுதான் இந்த மகளிர் மசோதா என்பது செயல்பாட்டிற்கு வரும், நடைமுறைக்கு வரும் என்பது தெளிவாக சொல்லப்பட்டது. அப்ப இது நடை நடக்க போகிறது. அப்படி நடக்க அப்பொழுதே நாம் நம்முடைய எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறோம். இப்படி நடக்க போகிறது. அது நடக்க போவதற்கு முன்னால் மக்கள் தொகை அடிப்படையிலே இதை நீங்கள் செய்தீர்கள் என்றால் நாங்கள் மிகப்பெரிய இழப்பிற்கு ஆளாவோம். இப்போ முப்பத்தொன்பது பேர் இருக்கோம், அதுல ஒன்பது போயிடும், முப்பது பேர் தான் இருப்போம். இன்னும் கொஞ்ச நாள் ஆனா இன்னும் குறையும். குறைந்து கொண்டே வந்தால் தென் தமிழ்நாட்டில் மாத்திரம் இல்ல, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா என்று குறைந்து கொண்டே வந்தால் நம்ம சொல் நம்மளை பத்தி தேர்தல் நேரத்துல அவங்க பிரச்சாரத்துக்கு கூட வரமாட்டாங்க. நம்ம சொல்ற எந்த விஷயமும் அவங்க காதுல ஏறாது. ஏன்னா இங்க போதுமான பிரதிநிதிகள் இல்லை என்றால் ஒரு கட்சி என்ன பண்ணும்? தமிழ்நாட்டுல முப்பத்தொன்பது எம்பி இருக்காங்க, பாண்டிச்சேரியில ஒண்ணு, நாற்பது பேர் இருக்காங்க. அந்த எம்பிக்கள் இருந்தால்தான் நாம் ஒரு பலமான ஆட்சியை அமைக்க முடியும் என்ற அந்த நிலை இருந்தால்தான் நம்ம சொல்றதுக்கான மரியாதை இருக்கும். அது இல்லவே இல்லை அப்படின்னா கேரளாவுக்கோ கர்நாடகாவிற்கோ ஆந்திராவிற்கோ தெலுங்கானாவிற்கோ தமிழ்நாட்டிற்கோ அங்கே என்ன மரியாதை இருக்க முடியும்? நம்ம உரிமைகளை எப்படி கேட்க முடியும்? இவ்வளவு இருந்தே நம்ம மிரட்டி பார்க்கறாங்க. அதனால்தான் அந்த தொகுதி மறுசீரமைப்பு மக்கள் தொகை கணக்கெடுப்பில் இது எப்படின்னா மக்கள் தொகையை நம்ம மாதிரி மாநிலங்கள்லாம் சரி செய்திருக்கோம். தலைவர் கலைஞர் அவர்கள் கல்விக்காக தொடர்ந்து பாரா பாடுபட்டார்கள். நம்மளுடைய ஹெல்த் இண்டிகேட்டர்ஸ் வளர்ந்த நாடுகளை போல் இருக்கிறது. அப் அதனாலதான் நம்முடைய மக்கள் தொகை குறைந்திருக்கு. இது ஒரு அரசாங்கம் சிறப்பாக செயல்பட்டதால் உருவான ஒன்று. ஆனா இதுக்கு நல்லா படிச்ச பையனை கொண்டு போய் கிளாஸ் ரூமை விட்டு வெளியில நில்லுன்னு சொல்ற மாதிரி நாம் பாதிக்கக்கூடிய அளவிற்கு இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையிலான தொகுதி மறுசீரமைப்பு நடந்துவிடக் கூடாது என அமித்ஷா வந்து என்ன சொன்னார்? உங்களுக்கு குறையாதுன்னு சொன்னார்.
மற்ற மாநிலங்களுக்கு யூபி போல, ராஜஸ்தான் போல, மத்திய பிரதேஷ் போன்ற பீகாருக்கு அதிகப்படுத்த மாட்டோம் என்று சொல்லவில்லை. புரோராட்டாவாக உங்களுக்கு குறையாது என்று சொல்லி இருக்கிறாரே தவிர தெளிவுபடுத்தவில்லை. இதைத்தான் தமிழகத்தின் முதலமைச்சர், திராவிட நாயகன், தலைவர் கலைஞரின் மகன் அண்ணன் தளபதி அவர்கள் கேள்வி கேட்கிறார்கள். இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க, நேர்மையாக பதிலை சொல்லுங்கள். பதில் சொல்லாம நீங்க திசை திருப்புறீங்க, நீங்க தேர்தலுக்காக பேசுகிறீர்கள். இந்த கேள்விகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய நேர்மையை, நியாயத்தை புரிந்து கொண்டு அதற்கு பதில் சொல்லுங்கள். அதுதான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய பிறந்த நாள் செய்தியாக தமிழக மக்களுக்கு விடுத்திருக்கிறார், வேண்டுகோளாக விடுத்திருக்கிறார். அவர் நமக்கு தந்திருக்கக்கூடிய உறுதிமொழி, இங்கே இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளை கேட்டுக்கொள்கிறேன், மேடையில் இருக்கக்கூடியவர்களையும் கேட்டுக்கொள்கிறேன். இந்த உறுதிமொழியை நாம் தலைவர் அவர்களுடைய, இல்லை, யாரால எழுந்துக்க முடியுமோ எழுந்துக்கலாம். உறுதிமொழி: தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு தரமாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு. நன்றி.